நண்பர்களுக்கு வணக்கம். தயவுசெய்து ஒரு சின்ன கோரிக்கை, தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்களுக்கு, சிறுவர்களுக்கு, சிறுமிகளுக்கு தயவுசெய்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறத கட் பண்ணுங்கள். தயவுசெய்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்காதீங்க. அடம் பண்ணுதுங்கன்னு சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா பாட்டில் கூல்ட்ரிங்க்ஸு ரொம்ப கெடுதல். அதெல்லாம் ஆசிட்டிக்கு நல்லா கேட்டுங்க. ஆசிட்டிக்கு அதுவும் சின்ன பிள்ளைங்களுக்குள்ள குடல், உள்ள உள்ள கணையம், கல்லீரல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தேன், ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தாங்க. அப்படியே நமக்கு பக்கு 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 பக்குன்னுச்சு, ஒன்றும் சொல்ல முடியல. தயவுசெய்து கொடுக்காதீங்க. இதெல்லாம் வந்து இப்போ எதிர்காலத்தில் வந்து நீரிழிவு, மற்ற நோய்கள் வர்றதுக்கு காரணங்கள் வந்து நிறையா இருக்குது. அதனால் நல்ல ஹெல்த் ஃபுட்டாக கொடுங்க. அதேமாதிரி இன்னொன்று என்னென்னா, மைதா ஐட்டம் கொடுக்குறத அவாய்ட் பண்ணிங்க. கண்டிப்பாக வந்து சத்து குறைபாடு எதிர்காலத்தில் அவங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். நீரிழிவு நோய் இது மாதிரி நிறையா வியாதிகள் வர்றதுக்கு வந்து மைதா ஒரு காரணம். மெயினாக வந்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறத கட் பண்ணுங்கள். அதுவும் சின்ன குழந்தைங்களுக்கு குறிப்பாக கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. தயவுசெய்து இது ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஹெல்த் ஃபுட்டு நிறைய இருக்குது. அது மாதிரி நீங்களே நிறைய செஞ்சு கொடுங்க. சத்து மாவு இது மாதிரிலாம் நல்லா செஞ்சு கொடுங்க. தேங்காய் பால் இதெல்லாம் கொடுக்கலாம். இதெல்லாம் அமிர்தம், இது மாதிரி நிறைய பொருள் இருக்குது. நல்ல சத்துள்ள பழங்கள் இருக்குது. சத்துள்ள வாழைப்பழம் இது மாதிரிலாம் இருக்குது. இது மாதிரிலாம் நல்லா கொடுங்க. தயவுசெய்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்காதீங்க. மைதா உணவுகளை அவாய்ட் பண்ணிங்க. ஆயில் அதிகமாக உள்ள உணவுகளை கொடுக்காதீங்க. மற்றபடி நல்ல ஹெல்த் ஃபுட்டாக நல்லா செஞ்சு கொடுங்க. வீட்டில் செஞ்சு கொடுங்க. தரமானதாக கொடுங்க. நன்றி, வணக்கம்.